ஐம் சாரிப்பா. இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி. இவங்கெல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க. எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்லை. இது மூடு, இந்த வாழ்க்கை வேண்டான்னு டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்லை. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாற்றவே முடியாது. அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க. என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ராதேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கைய மோசமா போயிருச்சு. என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ஒருவனுக்கு ஒருத்தி தான். தந்தைக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ. புதுப்பெண் எடுத்த விபரீத முடிவு. கைகாட்டிப்புதூரை சேர்ந்தவர் அண்ணாதுரை. தொழிலதிபரான இவர் பனிய நிறுவனம் வச்சு நடத்தி வராரு. இவருடைய மகள் ரிதன்யா 27 வயதானவங்க. இவங்களுக்கும் கைகாட்டிப்புதூர் ஜெயம் கார்டன் பகுதியை சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி சித்ராதேவி தம்பதியின் மகன் கவின்குமாருக்கும் கடந்த 2.5 மாதத்திற்கு முன்பு திருமணம் நடந்துச்சு. திருமணம் செஞ்ச மகள் சந்தோஷமா வாழ்க்கையை நடத்துவா அப்படின்னு பெற்றோர்கள் கனவு கண்டாங்க. ஆனா அது காணல் நீராதான் போயிருக்கு. திருமணத்திற்கு பின்னாடி ரிதன்யா சந்தோஷமா வாழல அப்படின்னு கூறப்படுது. மேலும் தன்னுடைய கணவர் கவின்குமார் உடல் ரீதியாவும் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் மன ரீதியாவும் கடுமையான சித்திரவதைய செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இனிமேல் இந்த வாழ்க்கைய என்னால வாழவே முடியாதுன்னு தந்தைகிட்ட ரிதன்யா பல முறை சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் ரிதன்யாவோட பெற்றோர்கள் கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிருமா, கவலைப்படாத அப்படின்னு ஆறுதல் கூறியிருக்கிறாங்க. இந்த நிலையில நேற்று முன்தினம் ரிதன்யா சேவூர் அருகே இருக்கிற தாளாக்கரையில இருக்கிற லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வழக்கம் போல கார்ல தனியா போயிருக்கிறாங்க. அதுக்கு அப்புறமா மொண்டிபாளையத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கும் போயிருக்கிறாங்க. அங்க செட்டிப்புதூர் பகுதியில காரை சாலையோரத்துல நிறுத்திட்டு கார்ல இருந்தபடியே விஷத்தை குடிச்சு காருக்குள்ளேயே வாயில நுர தள்ளியபடி ரிதன்யா மயங்கி கிடந்திருக்கிறாங்க. நீண்ட நேரமாக கார் நிற்பதை பார்த்த அந்த பகுதியினர் சேவூர் போலீஸ் நிலையம் மற்றும் ரிதன்யாவுடைய குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தபோது ரிதன்யா இறந்து விட்டது தெரிய வந்துச்சு. அவர்கள் தன்னுடைய மகளோட உடலை பார்த்து அழுது புரண்டது பார்ப்போர் நெஞ்சத்தை கலங்க வச்சது. ரிதன்யாவுக்கும் கவின்குமாருக்கும் திருமணமாகி 72 நாட்கள் தான் ஆகியிருக்கு. திருமணத்தின் போது வரதட்சணையா பெண் வீட்டில இருந்து 500 பவுன் நகை தருவதாக கூறி 300 பவுன் போட்டதாகவும் ரூபாய் 70 லட்சம் மதிப்பிலான சொகுசு கார் மற்றும் 2.5 கோடி செலவு செஞ்சுதான் இந்த திருமணத்தை ஆடம்பரமா பண்ணிருக்கிறாங்க. ஆனால் என்னவோ ரிதன்யா சந்தோஷமா வாழவே இல்லை. திருமணம் நடைபெற்ற 10 நாட்கள்ல இருந்தே அவங்களுடைய முகத்துல சோகம் மட்டும்தான் தென்பட்டிருக்கு.
மாமனாரும் மாமியாரும் ரிதன்யாவிட்ட இருந்து மீதமுள்ள தங்க நகைய எப்ப தருவீங்க, எப்பதான் தரப்போறீங்க அப்படின்னு சித்திரவதை செஞ்சு அவங்கள தொடர்ந்து திட்டி வந்ததாகவும் கூறப்படுது. மேலும் கணவர், மாமனார், மாமியார் ஆகிய 3 பேரும் அமர்ந்திருக்க ரிதன்யாவை 1 மணி நேரம் நிக்க வச்சு மன ரீதியா துன்புறுத்தி வந்ததாகவும், கவின்குமார் குடும்பத்திற்கு வாடகை மூலம் மாதாந்திரம் வருமானம் இருந்ததாகவும், இதன் காரணமாக தான் வேலைக்கு செல்லாமலேயே வீட்டிலேயே இருந்து முழு நேரமும் கொடுமைப்படுத்தியதாகவும் கூறப்படுது. மேலும் ரிதன்யா தற்கொலை செய்யும் முன்பு தனது தந்தைக்கு அனுப்பிய வாட்ஸ்அப்பில் மற்றொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க உடன்பாடு இல்லை, ஒருவனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு தன்னுடைய சாவுக்கு தன்னுடைய கணவன், மாமனார், மாமியார் தான் காரணம்னு ரொம்ப உருக்கமா அந்த ஆடியோ பதிவுல பேசி அனுப்பியிருக்கிறாங்க. இந்த நிலையில ரிதன்யா அனுப்பிய ஆடியோவை கேட்டவங்க நெஞ்சம் உறைந்து போய் ரிதன்யா தானா தற்கொலை செஞ்சுக்கல, அவருடைய கணவர் கவின்குமாரும் கவின்குமாருடைய பெற்றோர்களும் தான் இதற்கு முழு முக்கிய காரணம் அப்படின்னு எல்லா மக்களும் பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் எப்படி ஒரு பொண்ணுக்கு இப்படிலாம் ஒரு துயர சம்பவம் நடக்குமா அப்படின்னு மக்கள் சோகத்துல இருக்கிறாங்க.